வணக்கம். முன்னாள் இந்திய ஜனாதிபதி மேதகு APJ Abdul Kalam அவர்களின் Agni Siragugal வாசித்தல். வாசிப்பவர் உங்கள் Perunthuraiyan. 2 வாரங்களுக்கு பிறகு ஐயரும் அவரது அணியினரும் நாக் ஏவுகணையின் முதல் சோதனையை நடத்தி ஏவுகணை திட்டத்துக்கு விருதுகள் கிடைத்ததை கொண்டாடினார்கள். அடுத்த நாளே மறுபடியும் இந்த விண்வித்தையை நடத்தி இரண்டாவது சோதனையை நிகழ்த்தி காட்டினார்கள். இந்தியாவிலேயே உருவான கூட்டு தொழில்நுட்பத்தையும் தெர்மல் பேட்டரிகளின் திறனையும் இந்த சோதனை நிரூபித்து காட்டியது. தானாக இலக்கை தேடிச் சென்று தாக்கும் திறன் கொண்ட மூன்றாவது தலைமுறை பீரங்கி தகர்ப்பு ஏவுகணை சாதன சக்தி படைத்த நாடு என்ற அந்தஸ்தை இந்தியா எட்டியது. உலகத்தின் நவீன ஏவுகணை தொழில்நுட்ப திறனுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஆற்றல் இது. இந்தியா எட்டிய கூட்டு தொழில்நுட்ப சாதனை என்பது ஒரு முக்கியமான மைல்கல். கூட்டு முயற்சியால் எப்படிப்பட்ட சாதனையை எட்ட முடியும் என்பதை நாக் வெற்றி நிரூபித்தது. இதே வெற்றிதான் அக்னியை வெற்றிகரமாக உருவாக்கவும் வழிவகுத்தது. நாக் ஏவுகணையில் 2 முக்கிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறோம். ஒன்று, அகச்சிவப்பு கதிர்களை இமேஜிங் இன்ஃப்ராரெட் அடையாளம் காணும் சாதன அமைப்பு. மற்றொன்று, மிக நுட்பமான ரேடார் கதிர்களை மில்லிமெட்ரிக் வேவ் கண்டுபிடிக்கும் ரேடாரை திசை காட்டும் கண்ணாக கொண்டிருந்த அமைப்பு முறை. தேசத்தின் எந்த ஒரு சோதனை கூடத்திற்கும் இவ்வளவு அதிநவீன சாதனங்களை உருவாக்கும் ஆற்றல் இல்லை. இருந்தாலும் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற தாகம் வலுவான கூட்டு முயற்சியாக வெளிப்பட்டது. சாதித்து காட்டினோம். CCD ரக பேட்டரிகளை சார்ஜ் கப்புள்டு டிவைசஸ் அரே சண்டிகரில் உள்ள செமி கண்டக்டர் வளாகம் த செமி கண்டக்டர் காம்ப்ளெக்ஸ் உருவாக்கியது. இந்த பேட்டரிகளுக்கு ஏற்ற மெர்க்குரி கேட்மியம் டெலூரைடு டிடெக்டார் சாதனத்தை மெர்க்குரி கேட்மியம் டெலூரைடு MCT detectors டில்லியில் உள்ள திட இயற்பியல் சோதனை கூடம் த சாலிட் Physics லேபரட்டரி தயாரித்தது. ஜூல்ஸ் தாம்சன் தத்துவப்படி செயல்படும் உள்நாட்டு தயாரிப்பான குளிரூட்டும் சாதனத்தை டில்லியில் உள்ள பாதுகாப்பு அறிவியல் மையம் த Defence Science சென்டர் உருவாக்கியது. டிரான்ஸ்மிட்டர் ரிசீவரின் நுனிப்பகுதியை டேராடூனில் உள்ள பாதுகாப்புத்துறை எலக்ட்ரானிக்ஸ் அமலாக்க சோதனை கூடம் Defence எலக்ட்ரானிக்ஸ் அப்ளிகேஷன் லேபரட்டரி உருவாக்கியது. விசேஷ ரக gallium arsenide GaN Schottky barrier mixer diode, நுட்பமான ஆண்டனா சிஸ்டம் போன்ற இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்ப சாதனங்களில் எதனையும் இந்தியா வெளிநாடுகளிலிருந்து வாங்குவதற்கு பன்னாட்டு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் புதுமைகளை தடுத்து நிறுத்தி செல்லா காசாக்கிவிட முடியுமா என்ன? அதே மாதத்தில் பட்டமளிப்பு விழா உரையாற்றுவதற்காக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திற்கு சென்றேன். மதுரையை அடைந்ததும் என்னுடைய உயர்நிலைப்பள்ளி ஆசிரியர் ஐயாதுரை சாலமன் பற்றி விசாரித்தேன். இப்போது ரெவரண்ட் ஆகிவிட்ட 80 வயதான அவர் மதுரையின் புறநகர் பகுதி ஒன்றில் வசித்து வருவதாக கேள்விப்பட்டேன். ஒரு டாக்ஸியை அமர்த்தி கொண்டு அவர் வீட்டை தேடி கண்டுபிடித்து விட்டேன். ஆசானும் மாணவனும் மறுபடியும் சந்தித்துக் கொண்ட உணர்ச்சிமயமான சங்கமம் அது. அன்றைய தினத்தில் நான் பட்டமளிப்பு விழா உரையாற்றப் போவதை ரெவரண்ட் சாலமன் அறிந்திருந்தாலும் அங்கு வருவதற்கு அவருக்கு வாய்ப்பில்லாமல் இருந்தது. நான் என் ஆசிரியரை விழாவுக்கு அழைத்து வந்தேன். அந்த பட்டமளிப்பு விழாவுக்கு தலைமையேற்றவர் தமிழகத்தின் அன்றைய ஆளுநர் டாக்டர் PC Alexander. நீண்ட நாட்களுக்கு முன்பு தன்னிடம் படித்த மாணவனை மறக்காமல் இருந்த அந்த முதிர்ந்த ஆசிரியரை கண்ட ஆளுநர் விழா மேடையில் வந்து அமருமாறு அவரை அழைத்தார். ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தின் ஒவ்வொரு பட்டமளிப்பு விழா நாளும் ஆற்றல் வெள்ளப்பெருக்கின் அணைகளை திறந்து விடுவது போன்ற தினம்.
இந்த ஆற்றலை பல்வேறு நிறுவனங்களும் அமைப்புகளும் தொழில்துறையும் முறையாக பயன்படுத்தி கொண்டால் தேச நிர்மாணத்திற்கு இது துணை நிற்கும் என்று அந்த இளம் பட்டதாரிகளுக்கு முன்பு ரெவரண்ட் சாலமன் சொன்ன அதே வார்த்தைகளை நான் எதிரொலித்துக் கொண்டிருந்ததாக உணர்ந்தேன். என் உரையை முடித்ததும் என் ஆசிரியர் முன் தலைவணங்கி, மகத்தானவர்கள் காணும் மகத்தான கனவுகள் எப்போதுமே நனவாகின்றன என்றேன். எனது லட்சியங்களை நிறைவேற்றியதோடு மட்டும் நீ நின்று விடவில்லை கலாம், அதற்கு மேலும் நீ சாதித்திருக்கிறாய் என்று தழுதழுத்த குரலில் அவர் பாராட்டினார். அடுத்த மாதம் நான் திருச்சி செல்ல நேரிட்டது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு சென்ட் ஜோசப் கல்லூரிக்கு சென்றேன். Reverend Father Chikuriya, Reverend Father Erhard, பேராசிரியர் சுப்பிரமணியம், பேராசிரியர் ஐயம்பெருமாள் கோனார், பேராசிரியர் தோத்தாத்ரி ஐயங்கார் இவர்களெல்லாம் அப்போது அங்கே இல்லை. இருந்தாலும் சென்ட் ஜோசப் கல்லூரி கட்டடத்தின் கற்களிலெல்லாம் அந்த உயர்ந்த ஆத்மாக்களின் ஞானச் சுவடுகள் இன்னமும் மறைந்திருக்கின்றன என்று எனக்கு தோன்றியது. எனது சென்ட் ஜோசப் வாழ்க்கையின் பசுமையான நினைவுகளை இளம் மாணவர்களுடன் பகிர்ந்து கொண்டேன். என்னை செதுக்கி செம்மைப்படுத்திய ஆசிரியர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தினேன். ஆகாஷ் ஏவுகணையை சோதனை முறையில் வெடிக்க வைத்து தேசத்தின் 44வது சுதந்திர தின விழாவை கொண்டாடினோம். பிரகலாதாவும் அவரது குழுவினரும் திட எரிபொருளை கொண்டு செயல்படும் புதிய பூஸ்டர் சாதனம் ஒன்றை உருவாக்கினார்கள். இது இரட்டை பொருள் கலப்பில் உருவான எரிபொருளை பயன்படுத்தக்கூடியது. இந்த எரிபொருள் இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிக சக்தியை தரக்கூடிய வல்லமை பெற்றிருந்ததால் நீண்ட தூரம் செல்லக்கூடிய தரையிலிருந்து விண்ணில் தாக்கும் ஏவுகணைகளை வடிவமைக்க முடிந்தது. இதன் மூலம் இந்தியாவின் ஆபத்து நிறைந்த வான் எல்லையை தரையில் இருந்தவாறே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய முக்கிய கட்டத்துக்குள் நுழைந்துவிட்டோம். 1990இன் இறுதியில் நடைபெற்ற ஒரு விசேஷ பட்டமளிப்பு விழாவில் ஜாதவ்பூர் பல்கலைக்கழகம் எனக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது. அதே பட்டமளிப்பு விழாவில் கௌரவப்படுத்தப்பட்ட சரித்திர நாயகன் நெல்சன் மண்டேலா பெயருடன் எனது பெயரும் சேர்த்து குறிப்பிடப்பட்டிருந்ததைக் கண்டு எனக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருந்தது. மண்டேலா போன்ற மாபெரும் தலைவருக்கு சமமாக பொதுவான தகுதிகள் என்னிடம் என்ன இருந்திருக்கும்? ஒருவேளை எங்கள் லட்சியத்தில் நாங்கள் எம்மியும் பிசகாமல் அதற்காக சளைக்காமல் பாடுபட்ட தன்மையாக கூட இருந்திருக்கலாம். மனித கௌரவத்தை மீட்பது என்ற மண்டேலாவின் மிகப்பெரிய லட்சியத்துடன் ஒப்பிடும்போது எனது தேசத்தை ராக்கெட் தொழில்நுட்பத்தில் உயர்த்த வேண்டும் என்ற என் லட்சியம் பூஜ்ஜியம்தான். ஆனால் சாதிக்க வேண்டும் என்ற எங்களுடைய வேட்கையின் தீவிரத்தில் எந்த வித்தியாசமும் இருந்ததில்லை. அபாரமான சாதனைகளை நிகழ்த்துவதில் ஆழமான ஈடுபாடு கொள்ளுங்கள். உடனே கிடைக்கும் செயற்கையான சந்தோஷத்தை துரத்தி அலையாதீர்கள் என்று அந்த விழாவில் கூடியிருந்த இளைஞர்களுக்கு அறிவுரை வழங்கினேன். 1991ஆம் வருடத்தை DRDLக்கும் இம்ரத் ஆய்வு மையத்திற்கும் RCI முனைப்பு வருஷமாக ஏவுகணை கவுன்சில் அறிவித்தது. நடப்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது என்று நாங்கள் மேற்கொண்ட முடிவு மிக கடினமான வழிமுறை. பிருத்வி மற்றும் திரிசூலின் ஆரம்ப கட்ட சோதனைகள் முடிந்து இறுதிக்கட்ட சோதனை நடைபெற இருந்தது. நாங்கள் மேற்கொண்ட முடிவுக்கும் இது ஒரு சோதனை. பயன்படுத்துவதற்கு இவை ஏற்றவை என்பதற்கான சோதனையை இன்னும் ஒரு வருடத்துக்குள் முடிக்க வேண்டும் என்று எனது சகாக்களை நான் வலியுறுத்தி வந்தேன். இது மிகவும் கஷ்டமான காரியம் என்று எனக்கே தெரிந்திருந்தாலும் அது நமது முன்னேற்றத்திற்கு தடையாகிவிடக்கூடாது என்று கருதினேன். ரியர் அட்மிரல் மோகன் ஓய்வு பெற்றதும் அவருக்கு அடுத்தபடியாக பொறுப்பு வகித்த கபூர் திரிசூல் திட்டத்தின் தலைமை பொறுப்பை ஏற்றார். ஏவுகணை வழிகாட்டு கட்டளை நுட்பங்கள், மிசைல் கமாண்ட் கைடன்ஸ் பற்றி தெள்ள தெளிவாக அறிந்து வைத்திருக்கும் மோகனின் திறமையில் எனக்கு எப்போதும் ஒரு ஈர்ப்பு இருந்தது. மாலுமி, ஆசிரியர், விஞ்ஞானி என்ற முப்பரிமாணம் கொண்ட இவர் இந்த துறையில் தேசத்தின் எந்த நிபுணரையும் விஞ்சிவிடக்கூடியவர். திரிசூல் சம்பந்தமான ஆலோசனை கூட்டங்களில் CLOS வழிகாட்டும் அமைப்பு முறை, command line of sight guidance system CLOS பற்றி பல்வேறு அம்சங்களை சர்வசாதாரணமாக புட்டு புட்டு வைக்கும் அவரது திறமை என் நினைவுகளில் என்றுமே நிலைத்திருக்கும். ஒருமுறை IGMDP திட்ட இயக்குனர் ஒருவரின் சோகங்களை படம் பிடித்து காட்டும் ஒரு கவிதையை இயற்றி என்னிடம் கொண்டு வந்து காட்டினார். குமைந்து கொண்டிருக்கும் உணர்வுகளை வெளிப்படுத்தும் சிறந்த வடிகால் அது. காலம் நெருக்குகின்றது. பணித்திட்ட பட்டியலோ தலை முதல் கால் வரை என்னை பைத்தியமாய் விரட்டும். அவற்றை வழங்குவதும் கவலையளிக்கும் காரியம். அவர்கள் எதற்காவது தீர்வு காண்பார்களா என்பது சந்தேகமே. விடுமுறை நாள்களிலும் இரவு நேரங்களிலும் காத்திருக்கும் குடும்பம் வெறுத்து சலித்து விட்டது. குடும்பம் சண்டையிட தயாராக இருக்கிறது. கை அரிக்கிறது. தலைமுடியை பீத்துக் கொள்ள முயன்றால் அட அநியாயமே, அங்கே முடியே இல்லை. பாதுகாப்புத்துறை ஆய்வுக்கூடத்திலும் DRDL Imrat ஆராய்ச்சி மையத்திலும் உள்ள என்னுடைய அற்புதமான அணிகளிடம் எனது எல்லா பிரச்சனைகளையும் ஒப்படைத்து விட்டேன். இதன் பலனாக என் தலைமுடி செழித்து வளர்ந்திருக்கிறது என்று மோகனிடம் கூறினேன். ஓர் அபசகுன அறிகுறியுடன் 1991ஆம் வருடம் ஆரம்பமானது. அமெரிக்காவின் தலைமையிலான நேசப்படைகளுக்கும் ஈராக் நாட்டுக்கும் இடையே 1991 ஜனவரி 15ஆம் நாள் இரவில் வளைகுடா போர் மூண்டது. அந்த சமயத்தில் இந்திய வான்வீதிகளில் அணிவகுத்திருந்த செயற்கைக்கோள் தொலைக்காட்சியின் புண்ணியத்தில் ராக்கெட்டுகள், ஏவுகணைகள் எல்லாம் எடுத்த எடுப்பிலேயே தேசம் முழுவதும் பிரபலமாகிவிட்டன. தெருமுனைகளிலும் தேநீர் கடைகளிலும் ஸ்கட்ஸ், பேட்ரியாட்ஸ் ஏவுகணைகள் பற்றி விலாவாரியாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். ஏவுகணை போன்ற வடிவத்தில் காகித பட்டங்களை செய்து பறக்க விடுவது குழந்தைகளின் விளையாட்டானது. அமெரிக்க தொலைக்காட்சி ஒளிபரப்பில் பார்த்ததை ஒட்டி யுத்த விளையாட்டுகளை ஆட ஆரம்பித்தார்கள். வளைகுடா போர் சமயத்தில் பிருத்திவி திரிசூல் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிறைவேற்றினோம். என்ன ஆகுமோ என்ற தேசத்தின் கவலையை இந்த சோதனை போக்கியது. பிருத்திவி மற்றும் திரிசூல் ஏவுகணைகளில் பயன்படுத்தப்பட்ட ஏவுகணை பாதை திருத்த அமைப்பு பற்றி பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டிருந்தன. இந்த சாதனத்தில் நுண்ணலை அதிர்வுகள் பயன்படுத்தப்பட்டது பற்றியும் இந்த அதிர்வுகள் எந்த சூழ்நிலையிலும் இடைஞ்சலுக்கு உள்ளாவதில்லை என்பது பற்றியும் எல்லாம் பொதுமக்கள் பரவலாக தெரிந்து கொண்டார்கள். வளைகுடா போரில் ஏவப்பட்ட ஏவுகணைகளையும் நமது நாட்டு ஏவுகணைகளையும் ஒப்பிட்டு பார்க்க மக்கள் தயங்கவே இல்லை. ஸ்கட்டை விட பிருத்திவி சக்தி வாய்ந்ததா? பேட்ரியாட்டை போல ஆகாஷ் ஏவுகணையாலும் தாக்க முடியுமா? பலரும் என்னிடம் இதே கேள்விகளை எழுப்பினார்கள். ஆமாம் அல்லது ஏன் முடியாது என்ற எனது பதிலை கேட்டதும் பெருமையிலும் பூரிப்பிலும் அவர்களின் முகங்கள் மலர்ச்சியடையும். நேசப்படைகள் தொழில்நுட்பத்தில் வெகுவாக முன்னேறியிருந்தன. 80 மற்றும் 90களின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டிருந்த ஆயுத சாதனங்களை கொண்டு போரிட்டன. ஈராக் வசம் இருந்த பெரும்பாலான ஆயுத சாதனங்கள் 60 மற்றும் 70களில் தயாரிக்கப்பட்ட பழைய வடிவரகங்கள். இதோ இன்றைய நவீன உலகத்தின் உயிரோட்டமே தொழில்நுட்ப ரீதியிலான மேலாதிக்கத்தில் தான் அடங்கியிருக்கிறது. முதலில் எதிரியின் நவீன தொழில்நுட்ப பலத்தை அழித்துவிடு, பிறகு சமபலம் இல்லாத போட்டியில் நீ வைத்ததுதான் சட்டம் என்றாகிவிட்டது. சீனாவின் போர்த்தந்திர சாணக்கியரான சன் ஜூ என்பவர் 2000 வருடங்களுக்கு முன்பு யுத்த இலக்கணம் பற்றி சொல்லியிருந்ததை யோசிக்கும் போது 20ஆம் நூற்றாண்டின் தொழில்நுட்ப ஆதிக்கம் பற்றி அவர் தீர்க்க தரிசனமாக கூறிவிட்டது போல தோன்றுகிறது. போர்க்களத்தில் எதிரியின் படைபலத்தை நிர்மூலமாக்குவது ஒன்றும் முக்கியமல்ல, எதிரியின் மன உறுதியை நாசமாக்கி தோல்வி மனப்பான்மையை அவனுக்குள் புகுத்தி விடுவதுதான் மிகவும் முக்கியம் என்று அவர் கணித்திருந்தார். வளைகுடா போரில் பயன்படுத்தப்பட்ட எலக்ட்ரானிக் யுத்த சாதனங்களும் ஏவுகணைகளும் இராணுவ வியூக விற்பன்னர்களுக்கு ஒரு விருந்தாக அமைந்துவிட்டன.
ஏவுகணைகளும் எலக்ட்ரானிக் மற்றும் தகவல் தொடர்பு ஆயுத சாதனங்களும் முக்கிய பங்கு வகித்த வளைகுடா போர் 21ஆம் நூற்றாண்டின் யுத்த களத்தை வெளிச்சம் போட்டு காட்டியது. தொழில்நுட்பம் என்பது புகை கக்கும் ஸ்டீல் தொழிற்சாலைகள் அல்லது இரைச்சல் போடும் எந்திரங்கள் சம்பந்தப்பட்டது என்று இந்தியாவில் இன்றும் கூட பலரும் கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இடைக்காலத்தில் ஹாஸ்காலர் கண்டுபிடிக்கப்பட்டதும் விவசாய முறைகளில் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்தன. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு பெஸ்மர் ஊது உலை, பெஸ்மர் ஃபர்னேஸ் கண்டுபிடிக்கப்பட்டதும் தொழில்நுட்பத்தில் அபார முன்னேற்றங்கள் மலர்ந்தன. தொழில்நுட்பம் என்பது உத்திகளும் டெக்னிக்ஸ் அத்தோடு எந்திரங்களும் சம்பந்தப்பட்டது. அதை பயன்படுத்தலாம் அல்லது பயன்படுத்தாமலும் இருக்கலாம். இதில் கட்டாயம் ஏதும் இல்லை. ரசாயன மாற்றங்களை உருவாக்கும் வழிமுறைகள், கலப்பின மீனை உருவாக்குதல், களைகளை அகற்றுதல், நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தல், வரலாறு கற்பித்தல், யுத்த களத்தில் போரிடுதல் அல்லது அதை தடுத்தல் என இவற்றுக்கான வழிமுறைகள் எல்லாமே தொழில்நுட்பத்தில் அடக்கம்.